நம்ம இலக்கியா இருந்துட்டு வேற வழியே கிடையாது. அந்த கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போய் எல்லா உண்மையுமே சொல்லணும்னு நினைச்சாங்க இல்லையா? அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கௌதம்க்கு இது எல்லாமே தெரிஞ்சா எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரு கோவப்படுவாருன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே அனாதை அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாமே தெரியும். பட் இருந்தாலும் அந்த ஒரு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தன்னோட சொந்த அம்மா யாரு, சொந்த அப்பா யாரு, நம்மள யாரு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆசிரமத்துல விட்டது இப்படின்ற விஷயம் தெரியாதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. அதுலயும் இலக்கியா முதற்கொண்டு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட உண்மையான அம்மா யாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு. இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாம இருந்தாங்களே அப்படின்ற ஒரு கோபம். ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரேவதிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னாலும் சரி, இல்லை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப நாளைக்கு வந்து உயிரோட வாழ்வாங்க அப்படின்னா அந்த டைம்ல சொல்லியிருந்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனா நம்ம ரேவதி சாக போறாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இவங்க சொல்லணும்னு நினைச்சிருக்காங்க அப்படின்றத கேட்கும்போது தான் நம்ம இலக்கியாவுக்கு கனவு வந்த மாதிரியே ஆக போகுது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இலக்கியா வந்து ஏற்கனவே சொன்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு பார்த்தாங்க. கடைசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சரி ஓகே வேற வழி கிடையாது, நம்ம வந்து சொல்லி தான் ஆகணும் அப்படின்ற முடிவை எடுத்திருக்காங்க. இப்போ கௌதம் கிட்ட எல்லாத்தையுமே ஆதாரத்தோட வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிக்கும் போது நம்ம கௌதம்க்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா அவரு தன்னோட நிலையை வந்து பார்த்தீங்கன்னா மறந்துகிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இது எதையுமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சரி இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தத்தெடுத்து வளர்த்த புள்ள தான் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறமும் தன்னோட சொந்த அம்மா யாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஆர்வத்தை காட்டலை. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதம் நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்ல போறேன், அந்த விஷயத்தை விட்டு அதாவது அந்த விஷயத்த சொன்னதுக்கு அப்புறமா நீங்க என்னை விட்டுட்டு போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து நினைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் எதுக்காக இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருந்து மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டு என்கிட்ட சண்டை போடக்கூடாது. நான் வந்து இப்போ இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா அது எந்த அளவுக்கு மிகப்பெரிய விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இலக்கியம் நல்லாவே தெரியும் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் இலக்கியா ஒழுங்காக உண்மையாக சொல்லு, என்ன என்கிட்ட சொல்ல வந்துட்டு இருக்க, நீ நேற்றுலேருந்து பார்க்குற நான் வந்து இப்போ அதாவது நீ கொஞ்சம் கூட உன்னோட முகம் சரியில்லவே இல்லை, என்ன நடக்குதுங்க, எந்த விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, நீ உண்மையாக சொல்லு, நான் எப்போவுமே வந்து இப்போ உன்னை தப்பாகவும் நினைக்க மாட்டேன், நீ யாரு, நீ என்னோட பொண்டாட்டி, எப்போவுமே எனக்கு வந்து தப்பு பண்ண மாட்டேன், எனக்கு தப்பு பண்ணுற அதாவது எனக்கு வந்து இப்போ என்கிட்ட ஏதாச்சும் ஒரு விஷயத்தை மறைக்கிற அப்படின்னா ஒரு நல்ல காரியத்துக்காக தான் அது எல்லாத்தையுமே மறைச்சிருப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், நீ உண்மையாக சொல்லு இலக்கியா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நம்பிக்கை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இலக்கியாவுக்கு கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டே வந்துச்சு. கடைசியில் இலக்கியா இருந்துட்டு கௌதம் நான் வந்து இப்போ என்ன இப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் வந்து அதாவது நம்ம வீட்டில் ஒரு ரேவதி அத்தைன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நீங்கள் ரேவதி அம்மா ரேவதி அம்மான்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டுருந்தீங்க, அவங்கள பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களே அவங்கள அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு அவங்கள பற்றி நான் நினைக்கிறதுக்கு என்ன இருக்குது, ரொம்ப நல்லவங்க, அவங்க பையனையும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியே எப்பயோ ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்து தொலைச்சிட்டு தேடிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து நம்ம கௌதமே சொல்லும்போது ஆமாம் கௌதம், நான் அவங்க வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி தொலைச்சிட்டு தேடிட்டு இருக்காங்க, எல்லாமே உண்மைதான், அந்த உண்மையான மகன் யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரியுமா? அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அது நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இங்க நம்ம கௌதம் வந்துட்டு ஒவ்வொன்னத்தையும் கேட்க கேட்க பயங்கர அதிர்ச்சியா இருந்துட்டாரு சொன்னாங்க இல்லையா? அதாவது இது சந்தோஷமான விஷயம் தானே. இந்த ஒரு விஷயத்த பத்தி சொல்றதுக்கு ஏன் இவ்ளோ தயங்கிட்டு இருக்க? அப்படின்ற மாரி கேட்கும்போது தான், அடுத்தது நம்ம ரேவதி இருக்கக்கூடிய சிச்சுவேஷன பத்தி சொல்றாங்க. அப்பதான் நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா, கோவப்படுறாரா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.